அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Edappadipalanisamy அவர்கள் மதுரையில் நடந்த ஒரு பிரச்சாரம், அதாவது மக்களை தேடி அவர் போயிருக்கிறார் இல்லையா, அந்த இடத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் Thirumavalavan அவர்கள் குறித்து ஒரு விமர்சனம் வைத்திருக்கிறார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, உங்கள் கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை Thirumavalavan அவர்களே, பார்த்து எச்சரிக்கையா உஷாரா இருங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களையும் உங்கள் கட்சியையும் மெல்ல மெல்ல தின்றுவிடும் அப்படின்னு Edappadipalanisamy அவர்கள் பேசியிருக்கிறார். ரொம்ப ஷாக்கா இருக்குல்ல? விஷயத்துக்கு போவோம். அதற்கு உடனடியாக அண்ணன் Thirumavalavan அவர்கள் உடனடியாக அவர் பதில் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஆரம்பிக்கும் போது மக்களுக்காக, மக்கள் பிரச்சனைக்காக, மக்களின் குரலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விடுதலை சிறுத்தை கட்சி தொடங்கப்பட்டது. இது மக்களுக்கான இயக்கம். இந்த இயக்கத்தையும் என்னையும் கூட சரி, யாராலும் மெல்ல மெல்ல அல்ல எப்படியும் கட்டுப்படுத்த முடியாது, தின்று செரிக்க முடியாத மலை நான் அப்படி என்கிற வகையில் அண்ணன் திருமா அவர்கள் எச்சரிக்கை செய்ததற்கு நன்றி. நீங்கள் பார்த்து பத்திரமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அவரு பதிலடி கொடுத்திருந்தார். அண்ணன் Thirumavalavan அவர்கள் சொல்லும் போது எதை மனதில் வைத்து இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார்? Edappadipalanisamy அவர்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னா, Sengottaiyan அவர்களுடைய குரல் கேட்டுக்கொண்டிருக்கிறது, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க, உங்களுக்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கொஞ்சம் அதை கொஞ்சம் பார்த்தா உங்க கட்சியும் சரி நீங்களும் சரி நல்லா இருக்க முடியும். எங்களுக்கு அறிவுரையோ கரிசனமோ எச்சரிக்கையோ சொல்ல வேண்டிய அவசியம் இப்போதைக்கு உங்களுக்கு இல்லை அப்படின்னு ரொம்ப மரியாதையாக அண்ணன் திருமா அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். Sengottaiyan அவர்களுடைய குரல் யாருடையது? Sengottaiyan அவர்கள் இத்தனை நாளாக அமைதியாக இருந்துவிட்டு Edappadipalanisamy அவர்களை ஒற்றை தலைமையாக கொண்டு வர அவரும் ஒரு காரணம். அப்படிப்பட்டவர் கொஞ்ச நாள் கழித்து பாஜகவோடு போய் பார்க்கிறாரு, பேசுறாரு, எல்லாம் பண்றாரு. ஆனால் அமைதியாக இருந்தவர் இன்றைக்கு கொந்தளித்திருக்கிறார். 10 நாள் கெடு கொடுத்திருக்கிறார் Edappadipalanisamy அவர்களுக்கு. நீங்கள் இந்த 10 நாட்களுக்குள் அதிமுகவில் இருந்து போன மூத்த தலைவர்களை, குறிப்பா சசிகலா, டிடிவி தினகரன், OPS அவர்களை இணைக்க வேண்டும். அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவாக ஒன்று சேர வேண்டும். அப்போதுதான் நாம் 2026 தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு Sengottaiyan அவர்கள் காலக்கெடு வைத்திருக்கிறார். இந்த காலக்கெடுவை வைக்க சொன்னது யார் அப்படின்ற கேள்விதான். Sengottaiyan அவர்கள் இவ்வளவு நாள் சும்மா இருந்துட்டு இன்னைக்கு பேசுறாருன்னா மக்கள் எல்லோருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது Sengottaiyan குரலில் பாஜக போட்ட உத்தரவு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா பாஜக வந்து அமித்ஷா அவர்கள் Edappadipalanisamy அவர்களிடம் கூட்டணியை வைக்கவில்லை, கட்டாயப்படுத்தி இழுத்து வைத்திருக்கிறார்கள். அங்க Edappadipalanisamy அவர்கள் பாஜக அமித்ஷா அவர்களிடம் வைத்திருக்கிற கோரிக்கை என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருக்கக்கூடாது, சசிகலா, டிடிவி, OPS இவர்கள் இணைப்பு பேச்சே இருக்கக்கூடாது. அப்படி என்றால் நான் தான் அதிமுக, நான் தான் ஒற்றை தலைவர், நான் தான் மிகப்பெரிய தலைவர், அந்த அடிப்படையில் இங்கே கூட்டணி என்றால் உங்களோடு நான் வர தயார் அப்படின்னு இவர் சொல்லிட்டார். இதற்கு அமித்ஷா அவர்களும் இசைவு கொடுத்துதான் இந்த கூட்டணி ஒண்ணு சேர்ந்திருக்கு. ஆனால் பாஜகவுக்கு நன்றாக தெரியும், Edappadipalanisamy அவர்களை மட்டும் வைத்துக் கொண்டு கரையேற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக முதலாளாக OPS அவர்கள் வெளியில் போகிறார். இரண்டாவது ஆளாக டிடிவி தினகரன் அவர்கள் வெளியில போறாரு. அடுத்தபடியாக பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக பிளவுபட்டு அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொன்று தேமுதிக எங்களை முதுகுல குத்திட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஒரு வதந்தி வெளியில பரவிக்கிட்டு இருக்கு. அவங்களும் பேரம் பேசுவதில் வல்லவர்கள். அவங்களும் என்டிஏ கூட்டணி விட்டு தூரமா இருக்கிறாங்க. இப்போ என்டிஏ கூட்டணியில் இருப்பது யார்? பாஜகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதை ஏன் நான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்றேன்னா, இது எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய இயக்கம், ஜெயலலிதா அவர்கள் கட்டி காத்த இயக்கம். ஆனால் இன்றைக்கு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லோரும் நிம்மதியாக இருக்கிறார்களா, சந்தோஷமாக இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா எல்லோரும் கவலையில் மனச்சோர்வில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா எல்லோரும் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்தை பெற முடியும் அப்படின்றது அவர்களுடைய நிலைப்பாடு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமை தான், வேற யாருங்க கிடையாது அப்படின்னு ஒரே பிடிவாதமாக இருக்கிறார். அதுக்கு முக்கிய காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்தில் டிடிவி, சசிகலா, OPS அவர்கள் ரொம்ப ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, எங்களுக்கு கட்சியில் எந்த பதவியும் வேண்டாம், எங்களுக்கு அடிப்படை உறுப்பினர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனாக நாங்கள் பணியாற்ற தயார், எங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேர்க்க மாட்டார். ஏன் சேர்க்க மாட்டார்? மக்களுக்கு நல்லாவே தெரியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆளுமை திறன் என்ன அப்படின்னு. ஆனால் இந்த நிலையில் சசிகலா அவர்கள் உள்ளே வந்தால், டிடிவி தினகரன் உள்ளே வந்தால், OPS அவர்கள் உள்ளே வந்தால் சசிகலாவின் கை மீண்டும் ஓங்கும். அவ்வளவு பெரிய ஆளுமை நிறைந்த ஜெயலலிதா அவர்களையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் சசிகலா. பாஜகவினுடைய ஆட்டத்துக்கு சசிகலா அவர்களை உடனடியாக சிறைக்கு அனுப்பி, ஏன்னா அந்த நேரத்தில் அப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க பதவியேற்க போகிற அந்த நேரத்தில் அவசர அவசரமாக அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அக்யூஸ்ட் ஆக்கி உள்ள அனுப்பி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கி, அதுக்கப்புறமா அந்த கட்சியை ரெண்டா உடைச்சி, அதுக்கப்புறம் மூணா உடைச்சி, அதுக்கப்புறமா இன்றைக்கு அதிமுக எத்தனை அணிகளாக இருக்கிறது அப்படின்ற அளவுக்கு தெரியாமல் பிரித்து வைத்திருக்கிறார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை. இதை வந்து முழுக்க முழுக்க செய்து கொண்டிருப்பது பாஜக என்கிற ஒரு பாசிச சக்தி. இதைத்தான் அண்ணன் Thirumavalavan அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழ்நாட்டுக்கு தேவையான முக்கியமான இயக்கங்களில் ஒன்று. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட இயக்கத்தை ஒட்டுமொத்தமாக காலி செய்துவிட்டு சனாதனத்தை உள்ளே கொண்டு வர பாஜக எத்தனிக்கிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த விதத்திலும் இடம் கொடுக்க கூடாது, நீங்கள் பார்த்து உஷாரா இருக்கணும்னு சொன்னா இது நியாயமான விஷயம் அண்ணன் திருமா அவர்கள் சொல்வது. அதுக்கு பதில் சொல்றாரா எடப்பாடி பழனிசாமி? திமுக விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து மெல்ல தின்று விடும், நீங்க பார்த்து பத்திரமா இருங்க, நீங்களே கம்பேர் பண்ணி பாத்துங்க யாரை யார் சாப்பிடுவாங்கன்னு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது அண்ணன் திருமா அவர்களால் ஒற்றை விதையால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம் இன்றைக்கு ஆலமரமாக வளர்ந்து நிற்கிறது. அந்த ஆலமரத்தில், அதாவது தலித்துடைய கட்சி அப்படி என்று சொல்லப்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியில் அந்த ஆலமரத்தில் இன்றைக்கு எல்லா சமூகம், சாதி, மதம், மொழி, இனம் இவற்றை கடந்து மனித நேயத்தை நேசிக்கிற ஒவ்வொருவரும் அந்த ஆலமரத்தில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அதனுடைய விழுதுகள் இன்று நீண்டு நெடிய அது அசைக்க முடியாத ஆலமரமாக இருக்கிறது.
சித்தாந்தத்தை, அதாவது சமூக நீதியை பேசுகிற ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கிறது. ஒரு தனி மனிதனை வீழ்த்தி விடலாம், ஆனால் ஒரு சித்தாந்தத்தை, ஒரு ஆழமான அழுத்தமான சமூக நீதி பேசுகிற, சாதி மறுப்பு கொள்கை பேசுகிற ஒரு சித்தாந்த இயக்கத்தை யாரால அழிக்க முடியாது. அதை முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்க எல்லாரும் கட்சியில சேர்க்க மாட்டாரு அப்படி என்பதற்கு என்னுடைய தரப்பு விளக்கம் அதுதான். ஏன்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி உள்ள வந்துட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறைந்தபட்சம் 24 மணி நேரத்தில் அந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவார். கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் கூட அவர் நீடிக்க முடியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான டீம் அவங்க அப்படின்றது இவருக்கு நன்றாக தெரியும். ஏன்னா இவர் அவர்களுக்கு செய்த துரோகம் அவ்வளவு. துரோகத்தின் அந்த மூலதனமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படின்ற அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் முதுகுல எப்படி குத்திக்கிறது அப்படின்றத தொடர்ச்சியாக இந்த 5-6 ஆண்டுகளாக மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அதிமுகவுடைய பிரச்சனையை வைத்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியலை செய்து கொண்டிருக்கிறது பாஜக. பாஜகவின் அசைவு இல்லாமல் இங்கே இருக்கிற ஒரு அமைச்சர் கூட பேச முடியாது. ஏன்னா இன்னைக்கு Sengottaiyan அவர்கள் வாய் திறந்து பேசி இருக்கிறார்னா இந்த 10 நாளுக்குள்ள சேரணும். அப்படி இல்லைன்னா Sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா போன்ற இந்த தரப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவர்கள் நாங்கெல்லாம் அதிமுக அப்படின்னு கிளைம் பண்ணுவாங்க. அப்படி கிளைம் பண்ணும் அந்த பட்சத்தில் எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்து சேரும். அமித்ஷா அவர்கள் எவ்வளவு சொல்லியும் கேட்காத எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது அசைத்து விட வேண்டும், மிரட்டி விட வேண்டும் அப்படின்னு பாஜக ஒரு பக்கம். அதிமுக ஆட்சிக்கே வரலாலும் பரவாயில்லை, ஆனால் அதிமுக என்கிற கட்சிக்கு நான் தான் கொற்றை தலைமை பொதுச் செயலாளர், நான் தான் எல்லாமே அப்படின்னு ஒரே பிடிவாதமாக இந்த இடத்தை விட்டு நான் நகர மாட்டேன், இந்த சேர் என்னுடையதுன்னு கையிலேயே தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை நீங்கள் புரிந்து உணர்ந்து தெளிந்து 2026 யார் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். பாஜக இருக்கிற அணிக்கு ஏன் மற்ற கட்சிகள் கூட்டணிக்கு போக தயங்குகிறது? ஓபிஎஸ் அவர்கள் வெளியில் வந்தது, டிடிவி அவர்கள் வெளியில் வந்தது ஒட்டுமொத்த டிராமா, ஃபுல்லா நாடகம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்ட வேண்டும், அவர்களை பயமுறுத்த வேண்டும், பயமுறுத்தி உள்ளே நுழைந்து பாஜகவின் தயவில் அதிமுகவை கைப்பற்ற வேண்டும், அதிமுகவை கைப்பற்றி பாஜகவிடம் ஒப்படைக்க வேண்டும். இதுதான் உங்களுடைய நோக்கம். பாஜக என்கிற ஒரு எஜமானருக்கு எப்படியாவது இந்த அதிமுகவை கொண்டு போய் சேர்த்து விட்டால் அதிமுக என்கிற ஒரு இயக்கத்தையே ஒழித்து விட்டு பாஜக என்கிற ஒரு சனாதனம் தமிழ்நாட்டில் மலரும் அப்படின்னு அவங்க பாஜக நினைக்கிறார்கள். அதற்கு இவர்கள் எல்லாம் துணை போகிறார்கள். இது தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம சொல்லிதான் புரிய வைக்கணும்லாம் இல்லை. ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளையும் செய்திகளையும் மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அரசியலில் ஒவ்வொரு அசைவையும் உற்று நோக்குகிறார்கள். யார் நேர்மையாக பேசுகிறார்கள், யார் நாடகம் ஆடுகிறார்கள், யார் என்ன வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. தேமுதிக மீது இருந்த மிகப்பெரிய மரியாதையே எல்லாருக்கும் போச்சு.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது இருந்த அந்த இயக்கம் என்பது, கம்பீரம் என்பது இப்போ இல்லை. அதற்கு முக்கிய காரணம் அந்த கட்சியை இப்போது வழிநடத்துகிற பிரேமலதா அவர்கள் சரியாக வழி நடத்தவில்லை. ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் பேச்சுவார்த்தை நடத்துவது, ஒரே நேரத்தில் எங்க போறதுன்னு முடிவெடுக்க முடியாமல் தவிப்பது, இது எல்லாம் தான் தேமுதிகவை இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. அதே போலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எதை என்ன செய்வது, என்ன பண்ணா நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு தான் அவர் இப்போ வந்து அதிமுகவில் அதாவது நெருப்பு சேர் மேல உட்காந்துட்டு இருக்கார். முள் மகுடத்தை அவர் தலையில வச்சு அழுத்தி இருக்கிறாங்க. இந்த பக்கம் முடியாது கூட்டணி அப்படின்னு சொன்னா ஈடி வருன்றான். சரி கூட்டணிக்கு ரெடின்னு சொன்னா இவங்க எல்லாரையும் சேர்த்துக்குன்னு சொல்றாங்க, இவங்களெல்லாம் சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சொன்னா அதுக்கும் சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமாக பின்வாசல் வழியாக இருந்து இப்படி Sengottaiyan ஐ பேச விடுவது, அடுத்து SP Velumani பேசுவாரு, அடுத்து தங்கமணி பேசுவாரு, விஜயபாஸ்கர் பேசுவாரு, இப்படி இருக்கிற ஒவ்வொருத்தரையா பேச வச்சா கூட்டணியும் வச்சுக்கிறீங்க, கழுத்துல கத்தியும் வச்சுக்கிறீங்க, என்னதான் நான் பண்றது அப்படி என்று விழி விதுங்கி நிற்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள், அவர் வந்து அரசியல் ஆளுமை பொருந்தியவர். அரசியலில் அதாவது இன்றைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்களில் முக்கிய தலைவர் அவர். என்ன நடக்கும், எதிர்காலத்தில் என்ன நடக்க போகும் அப்படி என்பது வரை கணித்து பேசக்கூடியவர், தன்னுடைய நகர்வுகளை அசைவுகளை பார்த்து பார்த்து செய்கிறவர். எதிர்கால இளைய சமூகம் ஒரு சின்ன விஷயத்துல கூட நம்மளால பாதிச்சிடக் கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு நீங்கள் அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிந்தால் அதாவது ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கூட்டணியை எதிர்த்து நீங்கள் அதாவது ஜனநாயக முறைப்படி போட்டியிடுங்கள். மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் ஆட்சி கட்டிலில் அமருங்கள். அப்ப கூட உங்களை உட்கார விடுவாங்களா அப்படின்றது சந்தேகம்தான். ஆட்சி பிடிக்கிறோன்றதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மக்கள் உங்களுக்கு வாக்களித்து உங்களை வெற்றி பெற செய்தாலும் பாஜக என்கிற அரசு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அப்படியே தூக்கி எடைய வச்சுட்டு RSS அந்த கூட்டம் என்ன முடிவு செய்கிறதோ, யாரை கை நீட்டுகிறதோ, டிடிவி தினகரனோ சசிகலாவோ Sengottaiyan ஓ யாரோ யாரோ ஒருவர், அது பாஜக நிர்ணயிக்கிற ஒருவராகத்தான் தமிழ்நாட்டின் முதல்வராக இருப்பார். இதையெல்லாம் உணர்ந்த மக்கள் நிச்சயமாக இதை புறக்கணிப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழக, விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்டுகள் இருக்கிற இந்த கூட்டணியை, சமூக நீதி கூட்டணியை தான் ஆதரிப்பார்கள். இந்த நிலை வந்து நிச்சயமாக வெற்றியை நோக்கி பயணிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிகள். ஆனால் துரோகத்தை மட்டுமே செய்ய தெரிந்த பாஜகவும் துரோகத்தால் ஆட்சிக்கு வந்த எடப்பாடி பழனிசாமியும் இவர்களை துரோகத்தால் யார் யாரை வீழ்த்தப் போகிறார்கள் அப்படி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க ஆவலாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இயக்கம் என்பது ஒவ்வொரு மேடையும் பல்கலைக்கழகம். அண்ணன் திருமா அவர்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சிலபஸ், ஒவ்வொரு புத்தகம். அவர் ஒரு அறிவு களஞ்சியம். எதிர்கால இளைய தலைமுறைக்கு தேவையான அத்தனை விடயங்களையும் அக்குவேறு ஆணுவேராக பாடம் எடுக்கிற ஒரு மாபெரும் தலைவன்.
சமூக நீதி பேசுகிற தலைவன், புரட்சியாளர் அம்பேத்கரை தலைமையாக ஏற்றுக்கொண்ட தலைவன், தந்தை பெரியாரை தலைமையாக ஏற்றுக்கொண்ட தலைவன், காரல் மார்க்ஸை உள்வாங்கிய தலைவன், அப்படிப்பட்ட மாபெரும் தலைவனுக்கு சேக்கிழார்கள் அறிவுரை சொல்ல தேவையில்லை அப்படி என்பதை கூறி, சேக்கிழார்கள் முடிந்தால் உங்கள் சேரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படி என்பதுதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். ஜனநாயக முறைப்படி ஒரு கட்சியை இன்னொரு கட்சியை அழிக்க பார்ப்பது இது ரொம்ப அவலமான செயல். ஆனால் இது பாஜகவுக்கு கைவந்த கலை. இதை அவர்கள் செய்வார்கள். கொஞ்சம் கூட கருணையை காட்ட மாட்டாங்க. Sengottaiyan ஐ கையில் எடுத்து அவர்கள் ஆடுகிற ஆட்டத்தில் அதிமுக என்ன நிலைக்கு போக போகிறது அப்படி என்பதை போய் நிற்கும் போதுதான் அன்றைக்கே Thirumavalavan அவர்கள் எச்சரித்தார், நாம் தான் எச்சரிக்கையாக இல்லை அப்படி என்பதை Edappadipalanisamy அவர்கள் உணர்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, புரட்சியாளர் அம்பேத்கரின் சித்தாந்தமும் தந்தை பெரியாரின் சமூக நீதியும் சுயமரியாதையும் என்றென்றைக்கும் திராவிட மாடல் ஆட்சியில், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் அண்ணன் திருமாவின் அவருடைய வழிகாட்டுதலில், அவருடைய பங்களிப்பில் என்றைக்கும் தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.